Hello friends, welcome to Aradhana's channel. Tiffin ஃபாஸ்ட்டாக ரெடி பண்ணிடணும் அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன் வந்து அரிசி ரொட்டி தான். வாங்க எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலைகளை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடயே மூணு நாலு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட சோம்பு கீரை, கேரட் எல்லாம் துருவி போடலாம். நான் இன்றைக்கி உங்களுக்கு சிம்பிளாகவே பண்ணி காட்டுறேன். இப்போது தேவையான அளவு தண்ணி விட்டு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். காதல் வந்து தீண்டும் வரை இருவரும் தனித்தனி, காதலின் பொன் சங்கிலி இணைத்தது கண்மணி. மாவு ரொம்பவும் டைட்டாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பிசைஞ்சு சாஃப்டாக எடுத்து வச்சுக்கோங்க. மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு கல்லை நல்லா சூடுபடுத்திக்கலாம். கல் நல்லா சூடான பின்னாடி தோசைக்கல்லை நல்லா எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரொட்டி செய்யும்போது நம்மளுக்கு தண்ணி தேவைப்படும். இப்போது ஒரு கைப்பிடி அளவு உருண்டையை நல்லா பெருசாகவே எடுத்து உருட்டி வச்சுக்கோங்க. இதை தோசைக்கல்லை வச்சு நல்லா தட்டி விடுங்க. கையில் மாவு ஒட்டிச்சுன்னா தண்ணியை தொட்டு தொட்டு நல்லா தட்டி விடுங்க. கையில் மாவு நல்லா ஒட்டாமல் வரும். எப்போயெல்லாம் மாவு உங்களுக்கு கையில் வந்து ஒட்டுதோ அந்த டைமில் கொஞ்சம் தண்ணியை தொட்டுக்கோங்க. தண்ணியை தொட்டுட்டு மறுபடியும் மாவை தட்டி விட்டிங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி உங்களால் எந்த அளவுக்கு தட்டி விட முடியுமோ நல்லா அகலமாக அந்த மாதிரி நைஸாக தட்டி விட்டுக்கோங்க. ரொட்டியை தட்டி விடுற இந்த டைமில் எனக்கு பிடிச்ச பாட்டில் ரெண்டே வரி. கோயிலு கருங்குயிலு மாம மனக்கோயிலு கோலம் போடும் பாட்டாலே, மயிலு இளம் மயிலு மாம கவி கோயிலு ராகம் பாடும் கேட்டாலே, செய்தி சொல்லும் பாட்டாலே. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா எண்ணெய் விட்டுட்டு ஒரு பக்கம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்த பின்னாடி மறுபக்கம் பரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கரெக்டான பக்குவத்தில் வேகிற வரைக்கும் நல்லா பரட்டி புரட்டி விட்டு வேக வைங்க.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நல்லா வந்துருச்சு, மறுபக்கமும் வெந்துருச்சு. நம்மளுக்கு வெந்த பக்குவம்னா ரெண்டு பக்கமுமே கொஞ்சம் கலர் மாறி கோல்டன் ப்ரௌன் கலராக கொஞ்சம் அங்கங்கே மாறி வரும். அதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ வெந்துருச்சு. இதை நம்ம இன்னொரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, அட்டகாசமாக ரொம்ப ஈஸியான முறையில் அரிசி ரொட்டி ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு நான் தேங்காய் சட்னி தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். கார சட்னியும் இதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியான ஒரு சூப்பரான ரெசிபி. ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.